வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடித்தோட்ட வேலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணு நாளாக இந்த மாடித்தோட்டத்தில் நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னா சில குறிப்புகளும் சில வியப்பான விஷயங்களும் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்படின்னா தான் நான் சொல்ல போகிற தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வந்து பார்க்கலாம் என்னென்ன செய்கிறேன் அப்படின்ட்டு. முதல்ல இந்த கற்றாழை செடி எல்லாத்தையுமே எடுக்க போகிறோம். இதில் இருக்கிற எல்லா செடியும் எடுக்க போகிறேன். இப்போ இதை கட் பண்ணி விட்ருக்க இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி. இந்த ரெண்டு இதுலேயுமே சங்குப்பூ விதைகள் கிடந்து முளைச்சிருந்துச்சு. நான் அப்படியே விட்டுட்டேன் வளரட்டும் அப்படின்ட்டு. கொஞ்சம் பூக்களும் பூத்துச்சு. ஆனால் இதுக்கு மேலே அதில் வந்து வச்சிக்க முடியாது, அது வேர் வந்து ஆழமாக போகும், காஞ்சிட்டே இருக்கிறனால எடுத்து வச்சுட்டேன். முதல்ல பார்த்த அந்த பட்டு ரோஜாக்களை இப்போ நான் எடுத்து அதில் தனியாக வச்சுட்டேன். அது வந்து அந்த பெயிண்ட்டு டப்பா வந்து பிஞ்சு போயிடுச்சு, உடஞ்சி போயிடுச்சு. அதனால் அதில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை காமிக்க போகிறேன். வியப்பான விஷயமா தொட்டி காமிக்கிறதுல என்ன வியப்பான விஷயம், அதுவும் உடஞ்ச தொட்டி அப்படின்னு பார்க்குறீங்களா? இது உடஞ்சி போச்சு. ஆனால் இது வந்து கருப்பை தள்ளி விட்டதில் தான் உடஞ்சி போச்சு. ஆனாலும் கட்டி வச்சு செடிகள்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த தொட்டியில் இருக்கிறத எல்லாத்தையும் மாற்ற போகிறோம். இதில் என்ன வியப்பு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தொட்டி உங்களுக்கு என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன தொட்டி அப்படின்ட்டு. அதாவது நான் என் கைப்பட செஞ்ச தொட்டி தாங்க இந்த தொட்டியும் கூட. இந்த மொத்தமாக மூணு நாலு தொட்டி செஞ்சுருந்தேன், சிமெண்ட்டு தொட்டி. இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் வந்து அந்த ஒரு தொட்டி மட்டும்தான் உடஞ்சி போச்சு. அது கொஞ்சம் கவலை தான். ஆனாலும் பரவாயில்ல, இத்தனை வருஷங்கள் வந்து உழைச்சது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டுகள் வந்து அது உழைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம்தான். இவ்வளோ ஸ்ட்ராங்காக என் கைப்பட நான் வந்து சிமெண்ட்டு தொட்டி செஞ்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது அது மகிழ்ச்சியான விஷயம் தானே. அதனால தான் அது மகிழ்ச்சின்னு சொன்னேன். அது எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருந்ததுனால தான் அது வியப்புன்னு சொன்னேன். இப்போ நான் ஏன் சொன்னேன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வியப்பு எதற்காகவும் மகிழ்ச்சி எதற்காகன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து நான் இப்போ கருவேப்பிலை கன்று காமிச்சேன் இல்லையா, இதில் வந்து மல்லிப்பூ செடி பக்கத்தில் ஒரு கருவேப்பிலை கன்று முளைச்சிருக்கு. ஆனால் இப்போ இந்த செடியை எடுத்து நான் மாற்றி வைக்க போகிறதில்ல, அது வந்து இன்னொரு நாள் தான் பண்ணணும். இப்போ நான் வந்து எதெல்லாம் மாற்றி அமைச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் செடி. மஞ்சள் ஒரு இதில் பதியம் போட்டு வச்சுருந்தேன். அந்த மஞ்சள் எல்லாமே வளர்ந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே மண் வாங்கின உரங்கள் வாங்கின சாக்கு பையில் நான் வந்து க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணி அது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து செவ்வந்திப்பூ, நாட்டு செவ்வந்திப்பூ செடி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடச்சிது. ஆனால் வளர்கிறதுக்கு முன்னாடி பெரும் பாடாகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பூச்சி தொல்லைகள் இருக்குது. அதனால் அதை தனியாக வச்சு பராமரிக்கிறேன். இன்னொரு சிமெண்ட் தொட்டி பாருங்கள், அதில் மணி பிளான்ட்டு நல்லா வளர்ந்து நிற்கிது. அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கொஞ்சம் கீறல்கள் இருந்த மாதிரி இருந்தால் கூட ஆனால் நல்லா உழைச்சிட்டு வந்துட்டுருக்கு. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
இப்போ நம்ம இந்த ரெண்டு தொட்டியில் இருக்கிறதையும் நம்ம தட்டி எடுக்க போகிறோம் மண் எல்லாத்தையுமே. இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு மண்ணெல்லாம் கிளறிட்டு இதில் வந்து வேறு வேறு செடிகளை நட்டு வைக்க போகிறோம். இந்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஆயிடுச்சுங்க. ஒவ்வொன்றையும் எடுத்து தட்டி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் இதை வந்து செய்ய ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட மூணு நாளாக ஆகி போச்சு எனக்கு. ஒவ்வொரு தொட்டியும் எடுத்து அந்த மண்ணெல்லாம் கிளறி ரொம்ப இறுகி வேற போயிடுச்சு. கொத்தி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக ஆயிடுச்சு. தண்ணி தெளித்து எவ்வளோ தான் இது பண்ணாலும் அதை எடுக்க ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் ரெண்டையுமே நான் தட்டி எடுத்துட்டேன். கீழே அடியில் போட்டிருந்த கல் வேர் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், மண்ணை நல்லா உதிர்த்து எடுத்துட்டு அதில் நம்ம கல் போட்டிருந்தோம் அடியில், அந்த கல் எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்பப்போ அந்த மண் வந்து இறுகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த செடிகளை அந்த மாதிரி ம தொட்டிலேருந்து எடுத்துட்டு மறுபடியும் இவை நட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா வளர்ந்து வரும். இதிலேருந்து மண்புழுவை எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து நம்ம மறுபடியும் இது உள்ளே போட்டுடலாம். அப்படின்னா தான் மண்ணோட வளம் நல்லாயிருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ கல் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா ரெண்டு தொட்டியில் உள்ள கல்லையும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் அதில் கல் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் நார் இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சு காய வச்சுருப்பேன். அதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேருந்து ஒரு மண்புழுவையும் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். இந்த மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு இந்த மண்ணை அப்படியே சேர்த்துக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் நம்ம உரங்கள்லாம் சேர்த்துக்கணும். என்னென்ன உரம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், அது கூட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து கிளறிட்டு அந்த மண்ணை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தொட்டியில் இருக்கிறதையும் தட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த தொட்டியில் நான் இப்போ என்ன வைக்க போகிறேன் அப்படின்னா மல்லிகைப்பூ செடி பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அதை எடுத்து பிரித்து இதில் வந்து நடவு பண்ண போகிறேன். இந்த கத்தாழையெல்லாம் எடுத்துட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போகிறேன். எவ்வளோ வேர் இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொரு தொட்டியில் கூட வைக்கலாம். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நான் வந்து இதை பிரித்து ஒவ்வொரு தொட்டியாக பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மண்ணை மட்டும் நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மல்லிகைப்பூ செடி முதல்ல வச்சிடணும். இப்போ ஒரு சின்ன தொட்டி மட்டும் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து கத்தாழை செடி வைக்க போகிறேன். இந்த மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் நம்ம பார்த்துடணும். ஏன்னா சில க்ரோ பேக்குகள் பிஞ்சிருக்கலாம், தொட்டிகள் உடஞ்சிருக்கலாம். அது எல்லாத்தையுமே சீரமைச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு மழை காலத்தில் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா மண்ணெல்லாம் வந்து மழையில் கரைஞ்சி ஓடிடும், ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதனால் நம்ம வந்து இந்த மழை காலம் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும். இங்கே பார்த்தீங்களா, நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள், வேப்பம் புண்ணாக்கும் மண்புழு உரமும் சேர்த்து இதில் வந்து நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். இந்த தொட்டியில் வந்து நான் வந்து இப்போ மல்லிகைப்பூ செடி தான் பதியம் போட்டதை நடவு பண்ண போகிறேன்.
பாருங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த சின்ன தொட்டியில் வந்து நான் ரெண்டு கத்தாழை வைக்க போகிறேன். சின்னதாக ஒரு ரெண்டு செடி இதில் வந்து நட்டு வைக்கலான்ட்டு நட்டு வைக்க போகிறேன். மீதி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து வேற ஒரு தொட்டி பார்த்து எடுத்து வைக்க போகிறேன். இப்போ இதை நம்ம நட்டு வச்சாச்சு. பாருங்கள், குட்டியாக கூட ஒரு சின்ன கன்று இருக்குது, அதையும் கூட நட்டு வச்சாச்சு. இதில் நான் மண்ணெல்லாம் எடுத்து ரொப்பி வச்சிட்டேன். நிரப்பி வச்ச அந்த மண், இது அந்த கத்தாழை, இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த பெரிய தொட்டியில் மல்லிப்பூ செடியை தான் நடவு பண்ண போகிறோம். அந்த செடியை வந்து எங்கே பதியம் போட்டிருக்கேன் அப்படின்னா ரெண்டாவது மாடியில் பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த செடியை போய் நம்ம வந்து இனிமேல் பார்க்கலாம். இப்போ இதை தூக்கிட்டு ரெண்டாவது மாடிக்கு போகிறோம். ரெண்டாவது மாடிக்கு வந்தாச்சு. இந்த பை பாருங்கள், நல்லாவே பிஞ்சு போயிடுச்சு. க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தது இத்தனை வருஷம் வந்து உழைச்சதுங்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். இந்த கீரை செடி கூட நான் வந்து எடுக்கணும், ஆனால் இதை இப்போ நான் எடுக்க போகிறதில்ல. க்ரோ பேக்கு இல்லைன்னா க்ரோ பேக் மாதிரி மறுபடியும் வந்து சாக்கு பைகளை தான் நான் வந்து இதை ரெடி பண்ண போகிறேன். இப்போ இந்த மல்லிப்பூ செடி, அதில் இருந்த புதினா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். பை நல்லாவே பிஞ்சிடுச்சு. ரெண்டு லேயராக போட்டிருந்தோம் அப்படிங்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக இவ்வளோ நாள் உழைச்சிருக்குது. பாருங்கள், நல்லா மண் வந்து இறுகி வேரை வந்து நல்லா சுற்றி இந்த மண்ணை வந்து வேக கீழே வந்து போக விடாமல் பார்த்துருந்துருக்கு. இதை எடுக்கும்போது புதினா வாடை அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இதில் நான் புதினா கொஞ்சம் நட்டு வச்சுருந்தேன். அது நல்லா வேறு ஆழமாக போய் நல்லா அழகாக வளர்ந்துருந்தது. வாசனை அப்படி இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. இப்போ மல்லிப்பூ செடி பதியம் போட்டது அது எல்லாமே இருந்தது. அதில் ரெண்டு மூணு செடி ஒன்றா இருந்தது. நான் வந்து அதெல்லாம் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதில் இருந்ததை ரெண்டு தொட்டியில் வைக்க போகிறேன் நான். இந்த பக்கத்தில் இருந்த ஒரு க்ரோ பேக்கில் இருக்கிறதையும் எடுத்துட்டு அதுலேயும் இப்போ நம்ம ரெடி பண்ணதுலேயும் நான் வந்து வைக்க போகிறேன். இந்த பாருங்கள், ஒரு நாள் ஆயிடுச்சு, பாதி தான் வேலை முடிஞ்சுது. அதை அப்படியே வச்சுட்டு மண்ணெல்லாம் எடுத்து மட்டும் வச்சுட்டேன். ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா மண்ணெல்லாம் கரைஞ்சி ஓடிடும் அப்படிங்கிறனால எல்லா மண்ணையும் எடுத்துட்டு இங்கே நைட் ஆயிடுச்சு பாருங்கள். அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு மொத்தமாக கீழே கொண்டு வந்து வச்சு தண்ணி லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம் ஆகிட்டு இருட்டுனதுனால அங்கே வெளிச்சம் இல்லாதனால எடுத்து வச்சுட்டேன். மறுநாள் மறுபடியும் வந்து பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து வச்சு மேலே தண்ணி தெளித்து விட்டுட்டு போயிருந்தேன். இதில் மணத்தக்காளி கீரையும் இருக்குது. போதுமான வெளிச்சம் இல்லாததுனால ஒரு சில இது வந்து நான் எடுக்கலை. அதில் இந்த மாதிரி க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணி ஒரு செம்பருத்தி செடி கூட பதியம் போட்டதை அதில் எடுத்து வச்சுருந்தேன் தனியாக.
க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணுறது சின்ன வீடியோவாக நான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்க்காதவங்களுக்கு இது நான் சொல்கிறது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாக்கு பையிலெல்லாம் நம்ம ஒரு முக்கோண ஷேப்பில் வளைச்சி விட்டுட்டு தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அடிப்பகுதி வந்து நல்லா அகலமாக கிடைக்கும். இந்த பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மல்லிப்பூ செடியை நான் நடவு பண்ணிட்டு வச்சுட்டு போயிட்டேன். அதே மாதிரி ஒரு செம்பருத்தி செடியும் க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுலேயும் நட்டு வச்சுட்டு தண்ணி தெளிச்சிட்டு போயிட்டேன். இன்னொரு பையிலையும் அந்த மல்லிப்பூ செடியை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஒரு பை மட்டும் நான் இன்னும் எடுக்கவே இல்லை. இது வந்து பை ரெடி பண்ணிட்டு தான் எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பையெல்லாம் பிஞ்சிருந்துச்சு. இதில் வந்து மணத்தக்காளி கீரையை மண்ணை ரெடி பண்ணிவிட்டு அந்த ஓரத்துலலாம் தையல் போட்டுட்டு இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கும். அதனால் அந்த கிழிஞ்சிருந்த பகுதியை மட்டும் தச்சிட்டு இதில் இந்த மணத்தக்காளி கீரையெல்லாம் நட்டு வச்சுட்டேன். தொட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம கைப்பட செஞ்ச தொட்டி அப்படிங்கும்போது அதை பார்த்து பார்த்து சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த உடஞ்ச தொட்டியில் இருந்ததை எடுத்து இந்த இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சாக்கு பையில் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து சுண்டைக்காயும் மணத்தக்காளி கீரையும் நடவு பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே மொதல் ஒரு நாள் மட்டும்தான் வாடின மாதிரி இருந்தது. அப்புறம் நல்லா தண்ணி தெளிக்க தெளிக்க நல்லா வந்து தெளிஞ்சு சூப்பராக வேர் பிடிச்சி வந்துடுச்சு. இன்னொரு நாள் வந்து மூணு நாள் வேலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது ரெண்டாவது நாள் இத்தனை வேலையும் நடந்து முடிஞ்சது. மூணாவது நாள் வந்து கீரை வந்து அறுவடை பண்ணி அதை வந்து நடவு பண்ணுற வீடியோ தனியாக போட்டுட்டேன். அதனால் அதை வந்து இது கூட சேர்த்துக்கல. மொத்தம் மூணு நாள் இந்த வேலை நடந்துச்சு. டெய்லியுமே மாடியில் வேலை இருக்க தான் செய்யும். தினம் வேலை தண்ணி ஊற்றுற வேலை மட்டும்தானே அப்படின்னு நினைக்காதீங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த செடிகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குதா, இலைகள்லாம் வந்து நோய் தாக்கல் இல்லாமல் இருக்குதா அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து நல்லா செக் பண்ணணும். தண்ணி மட்டும் ஊற்றிட்டு போயிடக்கூடாது. வேரோடைய அதாவது மண்ணுக்கு பகுதியில் ஏதாவது நோய் தாக்கல், மண் இறுகி இருக்கா அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு இலைகள்லாம் உதிர்ந்து கிடந்தால் அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா பராமரித்தா தான் மாடித்தோட்டம் வந்து சிறப்பாக அமைக்க முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.